உழைப்பாளர் அனைவருக்கும் S R M family சார்பாக அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வெண்பூசணி கூட்டு தாங்க செய்ய போகிறோம். உடலை சுத்தம் பண்ணோம். வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. வெயிலுக்கும் இது நல்ல கூலான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க நம்ம வெண்பூசணி. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வெண்பூசணி ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் வேக வச்சுக்கோங்க, குக்கரில் வேண்டாம். குக்கரில் கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தெரியும். அதனால் இதில் கடாயில் வேக வச்சு மோர் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வேகிற டைமில் நம்ம மசாலா கொஞ்சம் அரைச்சிக்கலாம். துருவிய தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா மழை மழை மழைன்னு இல்லாக்கா மசிய அரைச்சிக்கோங்க. அரைச்ச தேங்காய் விழுத நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு கால் கப் அளவு தயிர் கூடவே நல்லா பீட் பண்ணி கூடவே சேர்த்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். இந்த டைமில் நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். எல்லாம் வெந்து வந்துடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சு விட்டு லாஸ்ட்டாக பெருங்காயம் சேர்த்து தாளிப்பு கொடுத்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த கூட்டை வாரத்தில் மூணு முறை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் லெவல், தைராய்டு லெவல் கண்ட்ரோலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.